சிலேபி மீனை எப்படி பொரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஆமாங்க, இது வந்து குளத்து மீன், சரிங்களா? சிலேபி மீனை சூப்பராக அழகாக துண்டு போட்டு எடுத்து வச்சாச்சு. இதில் மசாலா வந்து பார்த்திங்கன்னா நான் கம்மியான மசாலா தான் எடுத்துருக்கிறேன். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக காஷ்மீரி சில்லியும் போட்டிருக்கேன். கூடவே உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பர் தூள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கிறேன். பாதி எலுமிச்சம்பழம், இவ்வளோதான். இஞ்சி பூண்டு கூட எங்கள் அம்மாலாம் வைக்கவே மாட்டாங்க, நம்ம தான் இப்போ கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக வைக்கிறோம். இந்த மசாலா இவ்வளோத்தையும் நல்லா என்ன செஞ்சு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சமாக ஒரு 2-3 சொட்டு தேங்காய் எண்ணெயும் கடைசியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு சில மீனுக்கெல்லாம் போடுவோம். ஆனால் இதுக்கெல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா மேலால் கரிஞ்ச மாதிரி இருக்கும், மீன் உள்ளாடி வேகாது. அதனால தான் நான் அதெல்லாம் போடுறதில்ல. குளத்து மீன்னாலே பெப்பர் தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டால் கொஞ்சம் சுருக்குன்னு டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். மீனில் மசாலா எல்லா பக்கமும் படும்படி எல்லா இடத்துலையும் அழகாக பொறுமையாக எல்லா இடமும் மசாலாவை அப்படி தேய் தேய்ன்னு தேய்ச்சி அழகாக புரட்டி எடுத்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற விட்டு வச்சிடணும் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், முக்கியமாக தேங்காய் எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் குளத்து மீன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு அப்படியே பொரித்து ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு அப்படியே எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். சும்மா சாப்பாட்டு கூட சாப்பிடாமலே சும்மாவே எடுத்து எடுத்து பொரிக்க பொரிக்க வீட்டில் காலியாயிரும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி எங்கள் வீட்லேயும் நடந்துச்சுது. நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் சிலேபி மீன் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்.